சரி.
முத்தண்ணனை வந்து நான் அந்த அதாவது அண்ணா சிலைக்கிட்ட குதிரையில் வந்தார் அப்போ 70 71ன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ம். ஆமா.
அப்போ திடீர்னு MGR அவர்களே வந்த மாதிரி இருந்துச்சு எங்களுக்கெல்லாம். நான் அந்த கூட்டத்தில் வேடிக்கை பார்த்ததில் நான் ஒரு ஆள்.
ம். ம்.
அப்படிப்பட்டவன் இன்றைக்கி வந்து அவருடைய மனைவியிடமே நான் பேட்டி எடுக்கிறேன் என்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது.
எனக்கும் மட்டற்ற மகிழ்ச்சி.
மகிழ்ச்சியாகவும். எப்படிம்மா முத்தண்ணன் நடித்த படங்கள்லாம் பார்த்தீங்களா?
பார்த்துருக்கேன். நான்
சரி சரி. கலைஞர் அவர்களோட மீட் பண்ணியிருக்கீங்களா?
ஆ நிறைய மீட் பண்ணியிருக்கோம்.
நல்லா நிறையா மீட் பண்ணியிருக்கீங்களா? நல்லா.
சிறு வயதிலிருந்தே மீட் பண்ணி.
எவ்வளோ சிறு வயதிலிருந்து. உங்கள் அம்மாவுடைய பேர் என்னம்மா?
அப்பாவோட பேர் இசை சித்தர் சிதம்பரம் எஸ். ஜெயராம்.
ஜெயராமன் சார். அம்மா பேர்?
அம்மா பேர் தங்கப்பாப்பா. அதாவது மாமனாருக்கும் அப்பாவுக்கும் ஒரே மேடையில் கல்யாணம் நடந்தது. ஒரு பக்கம் மாமனார் வந்து சுயமரியாதை கல்யாணத்தோட பண்ணிக்கிட்டாங்க.
சரி.
அப்பா வந்து ஐயர் வச்சு தான் நான் பண்ணிப்பேன்னு சொல்லி ஐயர் வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. 2 பேரையும் ஏற்றுக்கிட்டாங்க அந்த கல்யாணத்தை.
ஆமாம். அப்பா வந்து ரொம்ப பக்தி.
ஆமாம், சாமி மேலே ரொம்ப பக்தி.
ஆமாம் ஆமாம்.
2 பேரும் மனசை ஒத்து தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
சரி சரி.
மாமாவுக்கு வந்து குழந்தை பிறந்து மனைவி இறந்துட்டாங்க.
எவ்வளோ நாளில் இறந்தாங்க அது?
மாமாவுக்கு கல்யாணம் ஆனது 1944. அப்பாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணி 3வது மாதமே மனைவி இறந்துட்டாங்க.
Greens traditional face wash use பண்ணு. இது நமக்கு தரும் பிரைட் அண்ட் க்ளோயிங் ஸ்கின் நேச்சுரலா.
Greens Traditional Face Wash.